சென்னை தேனாம்பேட்டையில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள் சங்கத்தினரை போலீசார் கைது செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஐயப்பன் வழங்க கேட்கலாம். ஐயப்பன், இது குறித்த தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. அதாவது ஊக்கத்தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் மற்றும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி மக்களை தேடி மருத்துவ ஊழியர் சங்கத்தினர் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் தற்பொழுது அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய தேனாம்பேட்டை டிஎம்எஸ் என்று அழைக்கக்கூடிய இயக்குனர் வளாகத்தில் அவர்களுடைய போராட்டம் குறித்து விளக்குவதற்காக இயக்குனரை சந்திக்க இந்த இடத்திற்கு வருகை தந்தனர். இருப்பினும் அவர்களது போராட்டம் நடைபெறுவதற்கு முன்னராகவே காவல்துறையினர் அங்கிருந்து கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்திற்கு அழைத்து செல்கின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது இங்கு போராட வந்திருக்கக்கூடிய தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெண்களுடைய பிரதான கோரிக்கைகளாக இருப்பது தினமும் அவர்களுக்கு 2 மணி நேரம் பணி என்று அவர்கள் பணியில் சேரும் பொழுது கூறியிருக்கிறார்கள். இருப்பினும் தற்பொழுது ஒரு நாள் முழுவதும் அவர்களுக்கான வேலை பளுவானது அதிகமாக இருப்பதாகவும் அவர்களுடைய மாத வருமானம், அதாவது மாத சம்பளமாக அவர்களுக்கு 5500 ரூபாய் கொடுப்பதாகவும், இருப்பினும் தற்பொழுது இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு இந்த 5500 ரூபாய் அவர்களுக்கு உகந்ததாக இல்லை என்பதால் அவர்களுக்கு 15,000 ரூபாய் அவர்களுடைய ஊதியமாக ஒவ்வொரு மாதமும் வேண்டும் என்றும் அவர்கள் அவர்களுடைய போராட்ட குழுவினர் தெரிவித்தனர். அதே வேளையில் இவர்களுடைய போராட்டமானது கடந்த 3 ஆண்டுகளாக, அதாவது இதற்கு முன்னதாக 2 ஆண்டுகளாகவே ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் அவர்களுடைய போராட்டத்தை வலியுறுத்தி போராட்டம் நடத்துகின்றனர். இந்த ஆண்டு 3வது ஆண்டாக இப்பொழுது இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழகத்திலிருந்து 500க்கும் மேற்பட்ட பெண்கள் சென்னையில் இருக்கக்கூடிய தேனாம்பேட்டை டிஎம்எஸ் சுகாதாரத்துறை அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். போராட்டம் நடைபெறுவதற்கு முன்னதாகவே காவல்துறையினர் அவர்களை கைது செய்து அருகில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதாவது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போராட்ட குழுவினர் தமிழக அரசுக்கு எதிராகவும், அதாவது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பியவாறே வாகனங்களில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த இடத்தில் பாதுகாப்பு பணியில் 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். மோனிஷா.
ஐயப்பன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.